Sindinga9 channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில இந்த கலியுகத்துல கலியுக கடவுளாக நாம இப்போ முருகப்பெருமானை தான் பார்க்கறோம். எல்லாருக்கும் முருகன் வழிபாடு அப்படிங்கிறது விரும்பி செய்யக்கூடிய ஒரு வழிபாடாக இருக்கு. முருகன் ஆலயங்களுக்கு போறோம், முருகன் என்னுடைய விக்கிரகம் வாங்கி வீட்டுல வச்சு வழிபாடு பண்றோம், வேல் வாங்கி வச்சு வழிபாடு பண்றோம். வேல் அப்படின்னாலே நிறைய பேர் ஆயுதம்னு நினைச்சிட்டு இருக்கோம். நிறைய பேர் நம்ம வீட்டுல வேல் வாங்கி வச்சு வழிபாடு பண்றோம். வேல் அப்படின்னும் போது அதனுடைய அமைப்பு பார்த்தீங்கன்னா நுனி கூர்மையாகவும் நடுப்பகுதி விசாலமாகவும், அதாவது அகலமாகவும், அடிப்பகுதி ஆழமானதாகவும் இருக்கும். நம்முடைய ஞானமும் கூட இப்படிதான் வேல் போன்ற கூர்மையாகவும் விசாலமானதாகவும் ஆழமானதாகவும் இருக்கணும் அப்படின்னு நம்ம பெரியவங்க சொல்றாங்க. இந்த வேல் அப்படின்னும் போது நம்முடைய Sindinga9.com online ஷாப்ல கருங்காலி வேல் முதல் கொண்டு நிறைய வேல் பதிவேற்றம் பண்ணியிருக்கேன். வேணும் அப்படின்னா வாங்கிக்கோங்க. நான் என்ன வேல் வச்சு வழிபாடு பண்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பித்தளையினாலான வேல் இதுதான் வச்சு வழிபாடு பண்றேன். இந்த வேலுக்கு கீழே வந்து கருங்காலி கட்டை வச்சுட்டு அதுக்கு மேல இந்த வேல் வச்சிருக்கேன். எதையுமே நாம விக்கிரகமாகட்டும், இந்த மாதிரி வேலு, சூலம் இது எதுவாக இருந்தாலும் அப்படியே நாம தரையோட வைக்கக்கூடாது. அதனால கீழே ஒரு தட்டு வச்சுட்டு அது மேலே வைக்கணும். நான் வந்து கருங்காலி கட்டை பயன்படுத்துறேன். இந்த கருங்காலி கட்டையுமே நம்முடைய Sindinga9.com online ஷாப்ல பதிவேற்றம் பண்ணியிருக்கேன். வேணும் அப்படின்னா வாங்கிக்கோங்க. இந்த வேல் வந்து 4 வகைகள்ல இருக்கு. அதோடு இல்லாமல் கருங்காலி வேலும் இருக்கு. உங்களுக்கு என்ன வேல் வேணுமோ நீங்க வாங்கிக்கோங்க. நான் லிங்க் தரேன், சரிங்களா? வேல் வச்சு வழிபாடு பண்றோமே, என்ன நிவேதனம் வைக்கலாம்? பால் வைங்க, முந்திரி வைங்க, ஏலக்காய் வைங்க, திராட்சை வைங்க, பழங்கள் வைங்க, உங்களால எது முடியுமோ வைங்க. எதுவுமே இல்லையா கல்கண்டு வைங்க. கல்கண்டு கூட இல்லாம சர்க்கரை இருக்கு இல்லையா, அந்த சர்க்கரையை வைங்க. இப்படி இந்த வேல் வழிபாடு அப்படின்னும் போது எந்த ஒரு நிவேதனமாக இருந்தாலும் வச்சு வழிபாடு பண்ணலாம். வேல் என்ன செய்யும் நம்ம குடும்பத்துல? எல்லாமே செய்யும். முதல்ல நம்ம மனசுக்குள்ள இருக்கக்கூடிய பயத்தை போக்கும். திருமுருகாற்று படையில 5 முகம் தோன்றின் 6 முகம் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சேல் என வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் தோன்றின் இரு காலும் தோன்றும், முருகா என ஓதுவார். இப்படி இந்த வேல் வழிபாடு செஞ்சு முருகா அப்படின்னு சொன்னோம் அப்படின்னு சொன்னாலே நம்ம துன்பங்கள் காணாமல் போகும். இந்த வேல் நம்மளுடைய Sindinga9.com online ஷாப்ல பதிவேற்றம் பண்ணியிருக்கேன். வேணும் அப்படின்னா வாங்கிக்கோங்க. இன்னைக்கு இந்த தகவல் பயனுள்ள தகவலா இருக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இதே போல வேற ஒரு புதிய பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.